தலைமை பண்பே இல்லை என எப்படி கூறலாம்? உச்ச நீதிமன்றம் கடுமையான கேள்வி. போலீசார் தான் விஜயை கரூரில் இருந்து புறப்பட சொன்னார்கள். தவெக தரப்பு வைத்த வாதம் என்ன? கரூரில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கடுமையான துயரம் ஏற்பட்டு 41 பேர் பலியான நிலையில் இது தொடர்பான வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை என கடுமையாக சாடியிருந்தார். இதனைத் தொடர்ந்து மேலும் இந்த வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான விசாரணை குழுவை அமைத்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இன்றைய தினம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அஞ்சாரியா மற்றும் மகேஸ்வரி தலைமையிலான குழு இந்த வழக்கை விசாரித்தது. அப்போது கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் சென்று சந்திக்கவே இல்லை என குற்றஞ்சாட்ட, இந்த வழக்கில் விஜய் எதிர் மனுதாரராக இருக்கிறாரா, விஜய் கரூருக்கு சென்றாரா இல்லையா என்பது இந்த வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாதது என கேள்விகளை எழுப்பினார். விஜய் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதிட்டதில் தங்களுக்கு தமிழக அரசு வைத்திருக்கும் விசாரணை ஆணையம் மீது நம்பிக்கை இல்லை என்றும் உச்ச நீதிமன்றம் தலைமையிலான ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் தலைமையில் விசாரணை குழு அமைக்க வேண்டும் என்றும் அவர்கள் வாதிட்டிருக்கிறார்கள். செய்திகளை வழங்குவோர் ஜி.